நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு தரமான செவலை கிடாரிக்கண்ணோட ஒரு மயிலை மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் நல்ல குணமான பெருங்கூட்டு சினை மயிலை மாடுங்க. நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க, வீடியோவை முழுசாக பாருங்கள். முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. இரண்டு நாள் ஆன செவலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரொம்ப பொறுமையான மாடு, ரொம்ப குணமான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கறவை வீடியோ வந்து நம்ம இது கூட இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து கண்ணுக்கு போக நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். நல்லா பராமரிக்கிறோம், நல்லா தாளி வைக்கிறோம், நல்லா தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னா காலையில் ரெண்டரை சா சாயந்தரம் ரெண்டு லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடாக வேணும். முத முதல்ல ஒரு நாட்டு மாடு வாங்குறீங்க, ரொம்ப குணமான மாடாக கால் அணைக்காமல் பெண்களும் பால் கறக்கிற மாதிரியான ஒரு மாடு வேணும், கண்ணோடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. குணமான மாடாக இருக்குது, ரொம்ப பொறுமையான மாடாக இருக்குதுங்க. நல்ல கறவைங்க, நல்ல மடி அமைப்பு, நல்ல தமுருங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை விட்டுட்டு பால் கறந்துட்டு எந்திரிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் நம்ம பால் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. அவ்வளோ சுலபமாக வந்து காம்பு வந்து பூ காம்பாக இருக்குதுங்க. தெளிவான மடி அமைப்பு, தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது, நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. கொம்பு வட்டத்தில் கொம்பில் நல்லா திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. மாடு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. எல்லா மாடுகளுமே நாம் கன்று போட்டால் குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுங்க. அப்போ தான் உங்களுக்கு வயிறு எடுத்து நல்லா தீனி தின்று தண்ணி குடித்து நார்மலாக வர்றதுக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகி சீம்பால் மாறி நல்ல பால் மாறினதுக்கப்புறம் நம்ம ஆட்டி ஊற்றி முறையாக பராமரித்து அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குமுங்க. நம்ம ரெண்டு நாள் கறந்து பார்த்துட்டு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குதா, எல்லோரும் பால் கறக்கலாமா காலணிக்காமல் பால் கறக்கலாமாங்கிற உத்தரவாதத்தோடு தான் நாம் வந்து வீடியோவில் போட்டிருக்கிறோம். கறவை வீடியோவும் போட்டிருக்கிறோமுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. மூணாம் ஈத்து மாடு கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாமுங்க. நம்ம மூக்கணங்கயிறு, கொம்பு கயிறு எல்லாம் புதுசு மாற்றி உங்களுக்கு தெளிவாக தான் அனுப்பி விட்றோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. நல்லா ஹெவி சைஸில் பெருங்கூட்டு மாடுங்க. இந்த மாதிரியான பெருங்கூட்டு மாடுனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு. ஒரு ஆயிரம் மாடுகள் நம்ம கணக்கெடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் இந்த அளவுக்கு சைஸில் இந்த உருவத்தில் நம்ம பார்க்க முடியுங்க.
ஏன்னா அவ்வளோ பெருமாடாக இருக்குது. ஒரு டாடா ஏஸ் வண்டியில் ஒரு மாடு ப்ளஸ் ஒரு கன்றுக்குட்டி அவ்வளோதான் வந்து ஏற்ற முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உருவத்தில் பெரு உருவமாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, ரொம்ப குணமான மாடுங்க. நாம் மடி காம்பு நம்ம உடம்புல எங்கே தொட்டு நீங்கள் எங்கே நிவீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப சாதுவாக இருக்குங்க. நம்ம எல்லா மாடுகளையுமே சென மாடுகளை இந்த மாதிரி மடியோ அல்லது வந்து உடம்புல எங்கே வேணாலும் நம்ம தொட்டு நீவி நாம் வீடியோ போடுறதில்ல. அதுக்குண்டான பொறுமையும் ரொம்ப சாதுவான குணமும் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறோமுங்க. ஒரே இடத்துல இருந்த மாடுங்க. நான் கண்ணுலேருந்தே வந்து அவங்க கைப்பழக்கத்தில் வளர்த்தின மாடு. அதனால ரொம்ப பொறுமையாக ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் பாலுக்கு மேலே மடியில் இருக்கும்னு சொன்னாங்களுங்க. காலையில் ரெண்டரை சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். மயிலை காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. ஒரு மாடு நம்ம இடத்துல வச்சுருந்தோம்னாலும் நல்லா பெருங்கூட்டு மாடாக நல்லா பெருமாடாக வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த சினை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக இருக்குது, குணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடசலான மாடாக இருக்குது. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமுங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், வால் சன்ன வாலாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடாக வேணும், பெரியவங்க பால் கறக்கணும், மாடு ரொம்ப சாதுவாக நிற்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இரண்டு மாடுகளுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த ரெண்டு மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட கன்று மாடுகள் இருக்குதுங்க, சினை மாடுகள் இருக்குது. நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகளை நீங்கள் எது வேணுமோ அதை தேர்வு செஞ்சுட்டு போய்க்கலாமுங்க. நீங்கள் நேரில் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வந்துக்கோங்க. கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்துக்கலாமுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்ல மாடுகள், தரமான மாடுகள் தான் நம்ம போட்டுட்ருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.